ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு தோல்வி என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இதற்கிடையே இதற்கு பழிவாங்கும் வகையில் பாகிஸ்தானில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையை இந்திய ராணுவம் செய்தது. பாகிஸ்தானில் பதில் தாக்குதலில் காஷ்மீரில் இந்திய ராணுவ வீரர்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் எங்கே என்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. இதற்கிடையே பஹல்காமில் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இத்தகு சூழலில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த இருபத்தி ஆறு பேருக்கு தியாகிகள் அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது. மேலும் பஹல்காமில் தாக்குதல் நடந்த இடத்திற்கு ஷாஹித் இந்து சுற்றுலா தலம் என பெயரிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோரிக்கையை நிராகரித்த இந்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக மாநில அரசை தான் நாட வேண்டும் என்றும் அரசின் கொள்கை உருவாக்கத்தில் தாங்கள் தலையிட முடியாது என்றும் தெரிவித்துள்ளது.